ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. இதில் டெக்னீஷியன் கிரேட் ஒன் சிக்னலுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வேக்கன்சி இருக்குது. அடுத்தது டெக்னீஷியன் கிரேட் த்ரீயில் எட்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சி இருக்குது. மொத்தம் ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு வேக்கன்சி இருக்குது. இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைனில் அப்ளை பண்ணுற ஓப்பனிங் டேட் வந்து மார்ச் ஒன்பதாம் தேதி, க்ளோசிங் டேட் வந்து ஏப்ரல் எட்டாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் எக்ஸாம் ஃபீஸ் வந்து S C, S T, ex serviceman, female, transgender, minorities or economically backward class வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வந்து ஃபீஸ் பே பண்ணணும். மற்ற எல்லாருமே five hundred rupees exam fees வந்து பே பண்ணணும். டெக்னீஷியன் குரூப் ஒன் சிக்னலுக்கு பார்த்தீங்கன்னா நூறு மார்க்ஸு, தொண்ணூறு மினிட்ஸு. ஃபஸ்ட்டு ஜென்ரல் அவேர்னஸில் ten questions, general intelligence and ரீசனிங்கில் fifteen questions, basics of computers and applications வந்து இருபது, மேத்தமேட்டிக்ஸ்க்கு இருபது கொஷின்ஸு, பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்க்கு முப்பத்தஞ்சு, மொத்தம் நூறு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அடுத்து டெக்னீஷியன் கிரேட் த்ரீயில் பார்த்தீங்கன்னா mathematics twenty five, general intelligence and ரீசனிங்க்கு twenty five, general சயின்ஸுக்கு forty, general அவேர்னஸ்க்கு ten, மொத்தம் நூறு கொஷின்ஸு. இப்போது ஸ்டேட் வைஸ் வெப்சைட் கொடுத்துருக்காங்க. ஆர்ஆர்பி சென்னை வெப்சைட்டில் டெக்னீஷியன் கிரேட் ஒன் சிக்னலுக்கு நாற்பத்தெட்டு வேக்கன்சியும், டெக்னீஷியன் கிரேட் த்ரீக்கு வந்து எழுநூற்றி எண்பத்தஞ்சு, மொத்தம் எட்நூற்றி முப்பத்தி மூணு வேக்கன்சி இருக்குது. ஒவ்வொரு பணிக்கும் என்ன கல்வி தகுதி இருக்கணும், வயது வரம்பு எவ்வளோ அப்படின்னு டீட்டெயில்டாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாமே நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. இந்த பணிக்கு தகுதியும் விருப்பம் இருக்கவங்க நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக ரீட் அவுட் பண்ணிவிட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள்.